இஸ்ரேலில் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு எதிராக மக்கள் வீதிகளில் திரண்டு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. காசாவில் உடனடியாக போர் நிறுத்தம் ஏற்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. காசா முழுவதையும் படைபலத்தால் ஆக்கிரமித்து இஸ்ரேல் கட்டுப்பாட்டுக்குள் இருக்க செய்ய திட்டமிட்டிருப்பதாக இஸ்ரேலின் முக்கிய அமைச்சர்கள் அளவிலான கூட்டத்தில் தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்திட்டத்துக்கு அந்நாட்டின் அமைச்சரவை நேற்று ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இருப்பினும் இத்திட்டத்தால் பணைய கைதிகளாக சிறைப்பிடிக்கப்பட்டுள்ள இஸ்ரேல் மக்கள் உயிருக்கு ஆபத்து நேரலாம் என இஸ்ரேலிய ராணுவம் எச்சரித்துள்ளது. இந்த நிலையில் இத்திட்டத்துக்கு பொதுவெளியில் எதிர்ப்பலை கடுமையாக வீசுவதுடன் காசாவில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு திட்டத்துக்கு ஏற்கனவே சர்வதேச சமூகத்தால் எதிர்ப்பும் கண்டனமும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் உள்நாட்டிலும் அரசுக்கு எதிராக மக்கள் தொடர்ந்து போராட்டங்களில் ஈடுபட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து இஸ்ரேல் அரசுக்கு எதிராக மக்கள் தலைநகர் டெல் அவிவ் வீதிகளில் திரண்டு நேற்றைய தினமும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த பேரணி மற்றும் போராட்டத்தில் சுமார் 1 லட்சம் பேர் வரை பங்கேற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசாவில் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ளவர்களில் அங்கு எஞ்சியுள்ள 50 பேரையும் மீட்டுக் கொண்டு வர போராட்டக்காரர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். ஹமாஸால் பல பணைய கைதிகள் ஏற்கனவே விடுவிக்கப்பட்டிருக்கும் நடவடிக்கையானது இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் தலைமைக்கு இடையிலான தூதரக ரீதியிலான பேச்சுவார்த்தையால் நடைபெற்ற முன்னேற்றங்களாகும். இந்த நிலையில் அதே பாணியில் போர் நிறுத்த பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு பணைய கைதிகளை மீட்க கோரிக்கை வலுத்துள்ளது. இதற்காக காசாவில் உடனடியாக போர் நிறுத்தத்தை நடைமுறைப்படுத்த போராட்டக்காரர்கள் வலியுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.